கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த பதிவின் தலைப்பு, தேவ குமாரர்கள் யார், மனுஷ குமாரத்திகள் யார், விழுந்து போன தூதர்கள் யார், அவர்கள் என்ன செய்தார்கள், இப்பொழுது சபையை அவர்கள் எப்படி கெடுத்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த ரகசியங்களை தேவனுடைய வெளிப்பாட்டின் மூலம் நாம் அறிந்து கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா. விழுந்து போன தூதர்களை பற்றி வேதத்தில் ஏசாயா 14:12-21 வரையிலும், எசேக்கியேல் 28:12-18 வரையிலும் எழுதப்பட்டிருக்கிறது. வேதத்தில் விழுந்து போன தூதர்களின் பெயரை குறிப்பிடப்படாமல் மறைமுகமாக அவர்கள் தன்மைகளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. மேட்டிமை கொண்டவர்கள் மற்றும் அக்கிரமக்காரர்களின் பெயர்கள் வேத புத்தகத்திலிருந்தும் ஜீவ புத்தகத்திலிருந்தும் நீக்கப்பட்டு தவிர்க்கப்படுகிறது. மேலும் அந்நிய தெய்வங்களின் நாமங்களை நாம் நம் வாயினாலே அறிக்கையிடுவதை தவிர்ப்பது நல்லது. எனினும் நாம் கடைசி நாட்களில் அந்நிய உபதேசத்தால் வஞ்சிக்கப்படாதபடிக்கு காக்கப்பட சத்தியத்தின் ரகசியங்களை நாம் அறிந்து கொள்வது அவசியமாயிருக்கிறது. இது நிமித்தம் நாம் இப்பொழுது விழுந்து போன தூதர்களாகிய இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்வோம். ஏசாயாவிலும் எசேக்கியேலிலும் சொல்லப்பட்டதான தள்ளப்பட்டவன் மார்னிங் ஸ்டார் என்றும் லூசிபர் என்றும் அழைக்கப்பட்டான். இவன் தன்னோடே கூட மூன்றில் ஒரு பங்கு தூதர்களை இழுத்து கொண்டான் என்று வெளிப்படுத்தின சுவிசேஷம் 12:4 சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனோக்கின் புத்தகத்தில் பார்ப்போமானால் 200 தூதர்கள் யாரேதின் நாட்களில் பூமியிலே ஹெப்ரோன் மலையில் விழ தள்ளப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவைகள் 20 தூதர்களின் தலைமையின் கீழ் ஒவ்வொன்றும் 10 ஆவிகளின் எண்ணிக்கையை கொண்டிருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் யாரென்றால் அராக்கியல், அதாவது earth of God, Armaros, cursed one, Asbel, deserter of God, Azael, scapegoat of God, Barachiel, lightning of God, Petariel, valley of God. Casachiel, cloud of God. Daniel, God has judged. Gadriel, wall of God. Kokabiel, star of God. Penuel, the inside. Ramiel, thunder of God. Sariel, prince of God. Sathariel, the side of God. Samsiel, son of God. Damiel, perfection of God. Tariel, the mountain of God. Equan, he shall rise. Yomiel, day of God. Sahiel, purity of God. இந்த விழுந்து போன தூதர்கள் தேவ சந்நிதியை விட்டு பிரிந்து தேவனை விட்டு தூரமாய் போனதும் சபிக்கப்பட்டவனும் பெருமையும் அகங்காரமும் உள்ளதுமான காயின் சந்ததியை வஞ்சித்து அவர்களோடு உறவு கொண்டு புதுவிதமான நெப்லிம் என்று சொல்லப்படுகிற ராட்சச பிறவிகளை பெற்றார்கள். காயின் சந்ததி கீழ்ப்படியாமலும் பெருமையும் அகந்தையுமாய் இருந்ததினால் அது சாத்தானுடைய சுபாவத்தை தரித்து கொண்டு தன்னையே தேவன் என்று சொல்லும்படிக்கு சன்ஸ் ஆஃப் காட் என்று அர்த்தம் கொள்ளும் தேவ குமாரர்கள் என்று தம்மை தாமே அறிவித்து கொண்டனர். ஆனாலும் ஆதியாகமம் 4:26 வேறொரு சந்ததி பிறக்கிறதை பார்க்கிறோம். அது ஆபேலுக்கு பதிலாக பிறந்த சேத்தின் மூலமாய் உருவான மனுஷர் சந்ததி என்று பார்க்கிறோம். சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான். அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆதியாகமம் 6:2 எழுதியிருக்கிறபடி தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். வசனம் 4. அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளுடைய கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்கள் ஆனார்கள். இங்கு குறிப்பிட்டுள்ளபடி விழுந்து போன தூதர்களின் ஆவியினாலே, அதாவது சாத்தானுடைய ஆவியினாலே முழுவதுமாய் ஆட்கொள்ளப்பட்ட தன்னையே தேவன் என்று பாவித்து கொண்ட காயினுடைய சந்ததியில் நெப்லிம் என்று சொல்லப்படுகிற ராட்சதர்கள் பிறந்தார்கள் என்று காண்கிறோம். இந்த சன்ஸ் ஆஃப் காட் என்று அழைக்கப்படுகின்ற காயினுடைய சாத்தானுடைய கூட்டங்கள் தேவனை தொழுது கொண்டு வருகிறதான சேத்தின் வம்சத்தாராகிய மனுஷ குமாரத்திகளை வஞ்சித்து அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். இங்கு பரிசுத்தம் இல்லாத சாத்தானின் வித்து பரிசுத்தமான தேவ சந்ததியான பரிசுத்த வித்தோடே கலக்கப்படுகின்றது. மல்கியா 2:15 சொல்லப்பட்டிருக்கிறபடி, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார்? ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாக இருந்ததே, பின்னே ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படிதானே. இங்கு ஆபேலுக்கு அடுத்தபடியாக சேத்தின் மூலியமாக தேவ பக்தியுள்ள சந்ததியை உருவாக்கி கொண்டு வந்த தேவனுடைய திட்டத்தை காயினின் மூலமாக சாத்தான் கெடுத்து போட்டதை பார்க்கிறோம். இதுபோலவே இந்த நாட்களிலும் சாத்தான் பாபிலோனிய வேசி மார்க்க சபையை முழுவதுமாக ஆட்கொண்டு தேவனுடைய ஸ்தானத்தையும் பட்டத்தையும் அவன் சூட்டிக்கொண்டு அதற்கு அடையாளமாக 666 என்ற இலக்கத்தையும் தனது தலையில் கிரீடமாக அணிந்து கொண்டு தேவனுடைய உண்மையான மணவாட்டி சபையை வஞ்சிக்கும்படியான பொய்யான உபதேசங்களை போதிக்கின்றது. அவனுடைய அந்த பொய்யான உலக பிரகாரமான உபதேசத்தை அநேக திருச்சபைகள் கேட்டு வஞ்சிக்கப்பட்டு தேவ கோபாக்கனைக்கு உட்படுகின்றார்கள். ஆகவே பிரியமானவர்களே, அறியாமையுள்ள காலங்களில் இருந்தது போல நாம் இராமல் தேவனுடைய வெளிப்பாட்டை பெற்றவர்களாய் சத்தியத்தை அறிந்து கொண்டு இப்படிப்பட்ட சாத்தானின் கூட்டத்தாருக்கு எச்சரிக்கையாய் இருந்து நம்முடைய பரிசுத்தத்தையும் விசுவாசத்தையும் காத்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பிலிப்பியர் 2:5-8 வரை சொல்லப்பட்டிருக்கிறபடி, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார். ஆகையினாலே கிறிஸ்து தாமே தம்மை பின்பற்றுகிறவர்கள் கெட்டு போகாதபடிக்கு தாழ்மையையும் கீழ்ப்படுதலையும் கற்றுக் கொடுத்தார். ஆகையால் நாம் காயினை போல பெருமை பாராட்டாதபடிக்கு, சேத்தின் சந்ததியைப் போல நாம் வஞ்சிக்கப்படாதபடிக்கு சத்தியத்தை அறிந்து சத்தியத்திலே நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அல்லேலூயா.